ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சொன்னதை செஞ்சு காட்டின மும்பை இந்தியன்ஸ் அணியினுடைய கேப்டன் hardik pandya, இன்னொரு புறம் வந்து ஓவராக பேசி அசிங்கப்பட்டு வெளில போன ISHAN கிசான், அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த சீசனோட முப்பத்தி மூணாவது போட்டி மும்பைக்கும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்துக்கும் இடையான போட்டி வான்கடே ஸ்டேடியத்தில் தான் அந்த போட்டி வந்து நடந்துச்சு. இப்போ இந்த போட்டி பார்த்தீங்கன்னா நடக்கிறதுக்கு முன்னாடியே பெரிய அளவில் வந்து வைரல் ஆனுச்சு. ரீசன் என்ன அப்படின்னா, இந்த வருஷத்துக்கான ஐபிஎல் அட்டவணை வெளியிட்ட சமயத்திலே டேல் ஸ்டெயின் வந்து வாயை வச்சுட்டு சும்மா இல்லாமல் ஒரு வார்த்தையை வந்து விட்டுருப்பாரு. அதாவது ஏப்ரல் பதினேழாம் தேதியை குறித்து வச்சுக்கோங்க, மும்பைக்கு அகைன்ஸ்டாக சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் முந்நூறு ரன்கள் வந்து அடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி டேல் ஸ்டெயின் வந்து சொல்லியிருந்தார். இப்போ இருக்க மாடர்ன் டே cricket டில் என்ன வேணாலும் சாத்தியம் அப்படின்னாலுமே கூட மேட்ச் நடக்கிறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி வந்து இந்த டீம் இந்த டீமுக்கு அகைன்ஸ்டாக வந்து முந்நூறு அடிப்பாங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து பெரிய ஒரு முட்டாள்தனம் தான். மும்பை வந்து கம்மியான ரன்களுக்கு வந்து ஆல் அவுட் ஆகிட்டாங்க, இல்லை கம்மியான டார்கெட் தான் செட் பண்ணாங்கன்னா எப்படி வந்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியால் வந்து முந்நூறு அடிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு கேள்வியை அப்போவே அவர் வந்து கேட்டிருந்தார். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேட்ச்சில் வந்து சொன்னதை PANDYA வந்து செஞ்சு காமிச்சிருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இப்போ இந்த கேம் ஸ்டார்ட் ஆவதற்கு முன்னாடி டேல் ஸ்டெயின் சொன்ன ஒரு விஷயத்தை ரெண்டு பேர்கிட்ட வந்து கேட்டிருப்பாங்க. ஒருத்தர் வந்து ISHAN கிசான் கிட்ட வந்து கேட்டிருப்பாங்க. ISHAN கிசான் பற்றி சொல்லணும் அப்படின்னா ஆல்ரெடி அவர் வந்து மும்பைக்காக பல சீசன் வந்து ஆடினார். மும்பை இந்தியன்ஸ் வந்து பும்ரா, சூரியகுமார் யாதவ், hardik pandya, rohit sharma, Tilak Varma இவங்கெல்லாம் வந்து தக்க வச்சப்ப ISHAN கிசான் வந்து தக்க வைக்காமல் ஏலத்தில் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. அதுவே வந்து ISHAN கிசானுக்கு பயங்கரமான ஒரு கடுப்பை வந்து ஏற்றிருக்கும். ஏன்னா ISHAN கிசான் மும்பைக்கு நல்ல இன்னிங்ஸ் நிறைய முறை வந்து ஆடி இருக்காரு. இருந்த போதிலுமே அவர் வந்து தக்க வச்சுக்காம ஏலத்தில் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. இப்போ இவர்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வி எழுப்பியிருப்பாங்க, உங்களால் வந்து மும்பைக்கு அகைன்ஸ்டாக ஆல்ரெடி நீங்கள் மும்பையில் ஆடி இருக்கீங்க, மும்பையோட பவுலிங் யூனிட் பற்றி உங்களுக்கு தெரியும், உங்களால் வந்து மும்பைக்கு அகைன்ஸ்டாக முந்நூறு ரன்கள் வந்து அடிக்க முடியுமான்னு கேட்டிருப்பாங்க. அதற்கு ISHAN கிசான் என்ன பதில் சொன்னார் அப்படின்னா, ஜென்ரலாக நாங்கள் வந்து சேஸ் பண்ணுறோம் அப்படின்னா இதுதான் டார்கெட்டு, இதுதான் அடிக்கணும் அப்படிங்கிற ஸ்கோர் வந்து ஃபிக்ஸ் ஆயிரும், எங்களுக்கு தெரியும், நாங்கள் மைண்டில் வந்து இதை அடிச்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிடுவோம். பட் அதுவே வந்து நாங்கள் ஃபஸ்ட் பேட்டிங் பிடிக்கும் பொழுது கிரவுண்டோட தன்மையை பொறுத்து, பிச்சோட தன்மையை பொறுத்து நாங்கள் அடிக்கணும், பாலை பார்த்து அடிக்கணும் தான் ட்ரை பண்ணுவோமே தவிர இவ்வளோ அடிக்கணும் அவ்வளோ அடிக்கணும் அப்படின்லாம் எங்களுக்கு மைண்டில் வந்து இருக்காது. ஆடுகளத்தோட தன்மை நல்லா இருந்துச்சு அப்படின்னா ஏன் மும்பைக்கு எதிராக எங்களால் அடிக்க முடியாதா, வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக பண்ணி காட்டுவோம் அப்படிங்கிற மாதிரி ISHAN கிசான் வந்து கொஞ்சம் சவடாலாக வந்து பேசியிருப்பார். இன்னொரு புறம் வந்து PANDYA கிட்ட இதே கேள்வியை வந்து கேட்டிருப்பாங்க. அப்போ வந்து இன்றைக்கி இருக்கிற மாடர்ன் டே cricket டில் என்ன வேணாலும் சாத்தியம்தான், பட் அதுக்காக எங்களுக்கு அகைன்ஸ்டாக வந்து முந்நூறு ரன் அடிக்க முடியும் அப்படின்னு சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் நினைக்கிறதோ டேல் ஸ்டெயின் சொன்னதோ வந்து என்னை பொறுத்த வரைக்கும் வந்து வந்து முட்டாள்தனம் தான். நாங்கள் வந்து அந்தளவுக்கு வந்து வீக்கான பவுலிங் யூனிட்டை வந்து வச்சிருக்கல. என்னோட என்கிட்ட கேட்டீங்க அப்படின்னா நாங்கள் வந்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தை நூற்றம்பது கூட வந்து அடிக்க விட மாட்டோம், அந்தளவுக்கு நாங்கள் வந்து அவங்கள வந்து கண்ட்ரோல் பண்ணி வந்து காட்டுவோம். ஸோ அதனால் வந்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத மேட்ச்சில் நீங்களே பார்ப்பீங்க அப்படிங்கிற மாதிரி PANDYA வந்து பேசியிருந்தார். PANDYA சொன்னபடியே பார்த்தீங்க அப்படின்னா செஞ்சு காமிச்சிருக்காரு. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தை அதிக ரன் ஸ்கோர் பண்ண விடாமல் தடுத்திருக்காங்க. அதுலேயும் வந்து ஒரு மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அசால்ட்டாக ஆடி இரநூறு ரன்களுக்கு மேலே சேஸ் பண்ணக்கூடிய சன்ரைசர்ஸ் ஹைதராபாத், அதுவும் இந்த ஏப்ரல் பதினேழாம் தேதி மும்பைக்கு அகேன்ஸ்டாக பார்த்தீங்கன்னா ரொம்ப சொற்ப ரன்களுக்கு தான் வந்து சொதப்பியிருப்பாங்க எல்லா பேட்டர்ஸும். அபிஷேக் சர்மா ரொம்ப அதிரடி ஆடக்கூடிய இவர் இருபத்தி எட்டு பந்தில் நாற்பது ரன் அடிச்சு அவுட் ஆயிருப்பார். ட்ரேவிஸ் ஹெட்டெல்லாம் வந்து அதாவது வந்து ரொம்ப மோசம். இருபத்தி ஒன்பது பந்தில் இருபத்தி எட்டு ரன் மட்டும்தான் அடிச்சிருப்பார். ஓவராக பேசின ISHAN கிஷன் மூணு பாலில் ரெண்டு ரனில் வந்து அவுட் ஆயிருப்பார். அப்போ வந்து ISHAN கிஷன் வந்து அவுட் ஆகிட்டு வெளில போன தருணம் பயங்கரமாக வந்து hardik pandya வந்து அதை வந்து செலிப்ரேட் பண்ணியிருப்பார். அப்போ வந்து ISHAN கிஷன் ஓவராக பேசினதுக்கு அவமானப்பட்டு வெளில போயிருப்பார். PANDYA வந்து அவர் சொன்னதை வந்து செஞ்சு காமிச்சிருக்காரு. நன்றி.